அன்பார்ந்த நேயர்களுக்கு, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் காலமானார் அப்படிங்கிற ஒரு செய்தி இப்போ உறுதி செய்யப்பட்ட நிலையில், சமீபத்தில் 2 தினங்களுக்கு முன்னாடி சென்னையில் உள்ள மியாட் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட விஜயகாந்த் வழமையான ஒரு சோதனைக்கு தான் அவர் போயிருக்காரு அப்படின்னு தேமுதிக தரப்புலேருந்து செய்தி வெளியாச்சு. ஆனால் அவருக்கு கொரோனா பாதிப்பு ஏற்பட்டதாகவும் அதுக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் வெண்டிலேட்டர் உதவியோடு தான் சிகிச்சையில் இருந்தார். 2 தினங்களுக்கு முன்னாடி சேர்க்கப்பட்ட விஜயகாந்த் அந்த கொரோனாவிலிருந்து மீள இயலலை, அவர் காலமானாருங்கிற செய்தி இப்போ அதிகாரப்பூர்வமாக தேமுதிக தரப்பில் இருந்தும் மருத்துவமனையிலிருந்தும் வெளியாகியிருக்கு. காலம் சென்ற தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு நம்ம சேனல் வழியாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். போலீஸ் காவலோட அவரது உடல் அவரது வீட்டுக்கு ஆம்புலன்ஸில் கொண்டு போயிட்டுருக்காங்க. தேமுதிக தலைமை நிலையத்துக்கும் போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க. தேமுதிக அலுவலகத்தை சுற்றம் செய்கிற பணியும் நடந்து வருது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்கள் உயிரிழந்தாருங்கிற செய்தி கேட்ட சில நிமிடங்கள்லேயே அவருடைய தொண்டர்கள் அவருடைய இல்லத்தை நோக்கி குவிய ஆரம்பிச்சிட்டாங்க. திரைத்துறையில் மட்டும் இல்லாமல் அரசியல்லையும் மிக பிரபலமாக முன்னுக்கு வந்த விஜயகாந்த் உடல்நலக்குறைவால் சமீப காலமாக நிறைய மருத்துவ பரிசோதனைகளுக்கு ஆளானார். அடிக்கடி அவர் பற்றிய வதந்திகள் வந்துச்சு. பல முறை அவர் இறந்துட்டாருன்றே சில சேனல்கள் செய்தி போடக்கூடிய நிலையில் அவர் உச்சத்துக்கு போயிட்டு மறுபடியும் உயிர் பிழைச்சி வந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் சில தினங்களுக்கு முன்னாடி தேமுதிக பொதுக்குழுவை கூட்டி தன்னுடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை தேமுதிகவுடைய பொதுச் செயலாளராக அவர் அறிவித்து தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு அறிமுகப்படுத்திய மாதிரியும் அவர்கள்ட்டேருந்து விடைபெறுற மாதிரியும் ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்தினதை எண்ணித்தான் அந்த தொண்டர்கள்லாம் கண் கலங்கி அழுகிறாங்க. அதே மாதிரி திரைத்துறையில் உள்ள எத்தனை பேராக இருந்தாலும் எல்லாருக்குமே பொருளாதாரத்தில் உதவி செய்தவரும் அவங்கெல்லாம் சினிமாவில் முன்னுக்கு வர்றதுக்கு உதவி செய்தவருமா இருந்த விஜயகாந்துடைய இழப்பு அந்த சினிமா துறையில் உள்ள கலைஞர்களை பெரிய அதிர்ச்சிக்கு ஆளாக்கியிருக்கு.
அவருடைய கட்சி தொண்டர்களும் கலைத்துறையினரும் மனசு உருக அழுகக்கூடிய காட்சி பார்க்குறவங்களையும் கண்கலங்க வைக்குது. விஜயகாந்த் அவர்கள் காலமான செய்தி தமிழகம் முழுக்க காட்டு தீயாக பரவிருச்சு. பல முறை இறந்துட்டாரு இறந்துட்டாருன்னு வந்த செய்தியெல்லாம் பொய்யா போனது போல் இதுவும் பொய்யா போகாதாண்டு பலரும் எதிர்பார்த்தாலும் இல்லை, இது உறுதியான செய்தின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமான அதிர்ச்சியான செய்தி தமிழகம் முழுக்க பரவிட்டுருக்கு. நம்ம சேனல் வழியாக விஜயகாந்த் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் அவர் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்களுக்கும் சினிமா ரசிகர்களுக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.